தண்ணி குடிக்கலாம். நாலண்டைக்கு வலிக்கிறதானே. நேபாளத்துக்கு வந்து நேபாளத்தில் கருவேப்பிலை அப்படி கொண்டு போன பெருமையாக இருக்கணும். வந்தது இப்போ தான் பேர்த். இந்த பாருங்க, மான் நிற்கிறார் பக்கத்தில். இங்கே பாருங்க, கடை, அந்த கடைக்குள்ள யானையில் வந்து ரெண்டு தண்ணி போத்தல் வாங்குறாங்க அப்படின்ட்டு. நூற்றி இருபத்தெட்டு டாலர் பே பண்ணாங்க. டாலரில் நூற்றி இருபத்தெட்டு டாலரில் காலம சாப்பாடு, இரவு சாக்கா சாப்பாடு, தங்குமிடம், அந்த டான்ஸ் Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. அடுத்தது எங்கே போகிறோம்?
Jungle safari.
காட்டுக்குள்ள மிருகங்களை பார்க்குறதுக்கு இந்த வாகனத்தில் போக போகிறோம். ஜங்கிள் சவாரி செய்ய போகிறோம். ஜங்கிள் நேம்
भाइ जङ्गलको नाम के अरे? टुकुचे जङ्गल।
தூக்குத்தே ஜங்கிளாம். தூக்குத்தே ஜங்கிளுக்கு வந்து சவாரி பார்க்க போகிறோம். உள்ளே போய் அதே மாதிரி உள்ளுக்குள்ள மிருகங்களையும் காட்டி வீடியோவாக போடுறேன். ரெண்டு டைமை வீணாக்காம வாங்க போவோம். வேறுங்க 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 போகலான். ரைட். வாகனத்தில் ரெண்டு மணத்தி போய் இந்த காட்டுக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு நேபாளி காசு எட்டாயிரம் ரூபா எடுத்தவங்க. Eight thousand rupees, yeah eight thousand rupees, எட்டாயிரம் ரூபா எடுத்துக்கிறாங்க. அவரேஜாக எங்கட லண்டன் காசுக்கு எட்டாயிரம்ண்டா ஒரு nearly forty forty five pounds. இந்த வாகனத்தை புக் பண்ணிக்கிறேன். நாங்கள் ஒரு மூன்று ஆறு பேர் ஆறு பேர் போகிறதுக்கு புக் பண்ணாங்க. எட்டாயிரம் ரூபா. ரெண்டு மூணு விஷயம் சொல்ல வேண்டியது. நான் என்ன சொல்லணுமெண்டா, இதுக்கு போயிடும் இல்லையா, நேற்று போய் தங்கினோம் இல்லையா, அந்த எங்க அந்த நைட்டு ஒரு வில்லேஜ் ஸ்டைலில் தங்கினதானே, அதில் வந்து நூற்றி இருபத்தெட்டு டாலர் பே பண்ணாங்க. டாலரில் நூற்றி இருபத்தெட்டு டாலரில் காலம சாப்பாடு, இரவு சாக்கா சாப்பாடு, தங்குமிடம், அந்த டான்ஸ் எல்லாமே, அவங்களோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் பார்த்தது, மற்றது எல்லாத்துக்கும் சேர்த்து, மற்றது நாட்டுக்கோழி, இங்கே ஊர்கோழி, ப்ராப்பர் நாட்டுக்கோழி சமைச்சு தந்தவங்க இவங்க அவங்களோட ஸ்டைல் சாப்பாடில் நூற்றி இருபத்தெட்டு டாலர். ஆக மொத்தத்தில் வந்தது, அந்த நைட் தங்கினது, இப்போ இது பார்க்குறது எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட். பெரிய அளவில் காசு, பெரிய பெரிய காசுன்ட்டு இல்லை, கொஞ்சமாக தான் காட்டு சார்ஜ் பண்ணுறாங்க. நான் நினச்சது பெரிய அளவில் எடுப்பாங்கன்னு சொல்லி அந்த அளவுக்கு எடுக்கல. அதை ஏன் இந்த விஷயத்தில் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் அவ செலவு கூட வருமானு சொல்லி நினைக்கக்கூடாது காட்டி தான் இந்த வீடியோ செய்கிறேன். ரெண்டாவது, நான் இவற்றை தொடர்பு, நீங்கள் நேபாளத்துக்கு வர போகிறீங்கன்னா இவற்றை தொடர்பை நான் ஏற்படுத்தி தருவேன். பேர் வந்து நாராயணன். இவற்றை ஃபோன் நம்பரை நான் வேணுமெண்டா தருவேன். அப்படி வர போகிறீங்கள், நேபாளம் சுற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் சொல்லுங்க, நான் இவற்றை கண்டாக்ட் நம்பர், ஃபோன் நம்பர் தருவேன். ஆள் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட்லியாக, சூப்பராக, ஃபேம்பலாக, ஃபன்னாக, அந்த மாதிரி ஜோலி டைப்பாக ஆள். ரெண்டு மூணு ஹோட்டல் வச்சுக்கிறார். ஒன் ஒரு ஒய்ஃப் வச்சுக்கிறார், ரெண்டு மூணு ஹோட்டல் வச்சுக்கிறார். You have only one wife என்ன? Yeah, one wife.
Hotel
பகடி நல்லா நல்லா பகடியாக சிரிச்சு பம்பலாஜா பண்ண மெயின் அவற்றை வீட்டை இவர் my best driver and own vehicle own வெஹிக்கிள்காரர். இவர் தான் அந்த வெஹிக்கிள்காரர் என்ன. அப்போ இவர் இவர் கூட்டிகிட்டு போவார். மகேந்திரா ஸ்கார்பியோ, ஓ மகேந்திரா ஸ்கார்பியோ வச்சுக்கிறார்.
Mahendra Scorpio.
ப்ரைஸும் சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ். நீங்கள் நேபாளத்தில் எங்கே வேணும்னாலும் சுற்றி காட்டுவார். எந்த இந்தியா பிளானின் படி ரெண்டு நாள் பிளான் தான். ரெண்டு நாள் பிளான்லேயோ இவ்வளோ இடத்தை சுற்றி காட்டிட்டாங்க. ஒரு ஒரு வீக் பிளான் ஒன் வீக் பிளானில் வருவீங்களா இருந்தால் என்ன நிறைய இடங்களை பார்க்கலாம், நல்ல இடங்களை சுற்றி பார்க்கலாம். அவ்வளோக்கு தான் இருக்குது. But very happy. காட்டுக்குள்ள இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கார் ஓடி வந்தாங்க, வேறு ஜீப் ஓடி வந்து காட்டு விளிம்புக்கு வந்தாச்சு. இனி இதுக்குள்ளே உள்ளுக்கு போகிறதான்.
यही रहेछ कि
பாருங்க எப்படி இருக்காண்டு, ஒரு வித்தியாசமான அனுபவம். வந்து ட்ரை பண்ணுவோம், சந்தோஷமாக உழைப்போம். உழைச்சி மற்றாக்களை கெடுதல் செய்யாமல் வடிவாப்படி நாடுகளை ஊர்களை சுற்றி பார்த்து மனசுக்கு ஒரு நிம்மதி எடுத்து நல்ல நட்புகளை நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்புகளை பாருங்க. சம்பந்தமே இல்லாத நாட்டுக்காரன் ரெண்டு பேரும் நண்பராக இருக்கிறாங்க. பாதுகாப்புக்கு இருக்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படி ஆகல் சூப்பராகல். அவ்வளவுக்கு எங்களை லுக் அவுட் பண்ணுறாங்க, நல்லா கவனிக்கிறாங்க, உதவி செய்கிறாங்க. இப்படி நல்ல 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 நட்பாக பழகி
करेन्ट लगाएको झड्का तार अझै रहेछ है। त्यो त भित्र त्यो झड्का तार छ नि त।
ஏதோ தங்களோட மொழியில பேசாதேங்கடா பாவம்டா நாங்கள்.
This this one there you see there this one see cable is inside.
ah Yeah it's electric electric கரெக்டோ இந்த K
This one have current. This some uh, elephant and wildlife uh, coming, this touch go away.
ah yes யா அதை கரண்ட் வேலி போட்டிருக்குள்ளுக்கு Current வேலி ஒன்று உள்ளுக்கு போட்டிருக்கு.
Yeah.
அது எலிமெண்ட் அது அந்த முட்டினா இதான்ருப்பான்.
Elephant, rhinos,
அப்படி இஞ்சாலே காட்டுவாங்க. இங்கே இந்த ஆடுகள் மாடுகள் கோழிகள் எல்லாம் காட்டுங்க பாருங்க. ஆடு மாடு கோழிகள் எல்லாம் ஊர் மாதிரி. எனக்கு என்ன ஃபீல் இருக்குண்டா இந்த உண்மையா எனக்கு மற்ற ஊர்களை பற்றி சொல்ல தெரியல. ஐயங்குளம் ஐயங்குளத்தை முந்தி யுத்த காலத்துக்கு முன்னுக்கு ஐயங்குளத்தை இப்படித்தான் திருப்பி காட்டையா. இதை மாதிரி தான் அந்த நேரத்தில் இருந்த ஐயங்குளம் வயல்கள், வயல்களுக்கு வீடு, ஐயங்குளம் தேராங்கண்டல். இங்கே பாருங்க நாற்று நடினம் பாருங்க, அம்மாக்கள் நாற்று நடினம், ஓ நெல் நாற்று நடினம்.
rice,
அப்படி ஒரு ஃபீலை தருது கன காலத்துக்கு அப்புறம்.
rice planting, rice planting.
எஸ், ரைஸ் பிளான்டிங். அப்போ அப்படி இருக்குது. இதில் பார்க்கல காணொலி ஆக்குறதுன்ற நோக்கம் யா நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் காணொலி மூலமாக பெறணும், அல்லது இந்த வீடியோ பார்த்து போட்டு நீங்களும் பெறணும். வந்து பார்க்கணும் இந்த ஊரில். நீங்கள் வந்து இந்த ஊரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க ஆசையிட்டா வெட்ட ஃபோன் நம்பர் டீட்டெயில் தருவேன், வாங்க வந்து பாருங்க. மற்றாக்கள் மாதிரி இல்லை நான் மட்டும் தான் போகணும், உங்களுக்கு நான் டீட்டெயில் சொல்ல மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். இல்லை எப்படி வாரது நேபாளத்துக்கு எப்படி வாரது, ஒரு ஒரு கெடுபிடி கூட இல்லை ஏர்போர்ட்டில், ஒரு கெடுபிடியும் இல்லை. அவ்வளவு ஃப்ரெண்ட்லியான ஏர்போர்ட் பீப்புள் பீப்புளும் நல்லா பண்ணா பழகுறாங்க. கடை இருக்கா, அது ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு இருக்க யானை மாமாக்கள் வரணும் பாருங்க. கடை அந்த கடைக்குள்ள யானையில் வந்து ரெண்டு தண்ணி போத்தல் வாங்குறாங்க அப்படின்ட்டு யானை வாசலில் அது வாரில் இருக்குது.
நல்ல யானை முடி இருக்குடா பின்னால் பால்ல.
Duck. Uh, it's a came from Siberia.
Okay, Siberia.
Yeah.
Okay.
And it's a vegetarian. That's Yeah.
Vegetarian. Okay.
That's why somewhere the people call it a Brahmini duck.
Brahmini dog. You are the Brahmin?
No, I'm not.
Not, you are not Brahmin. இது வந்து மரக்கறி தாராவாம், மச்சம் சாப்பிடாதாம். சைபீரியாவிலிருந்து இங்கே விசிட் பண்ணியிருக்கிறோம். சைபீரியா வந்தோடனே
कति महिना आउँछ, कति महिना जान्छ?
Winter टाइममा आउने हो।
இதுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
विन्टर टाइममा आउने अनि त्यहाँबाट समर सिजनमा जाने। अब जाने बेला भयो।
अँ, यिनीहरू जाने भयो बेला भइसक्यो लगभग अलमोस्ट सबैजना के अरे सबै गइसक्यो।
अँ
அப்படியே ஜூம் பண்ணியே காட்டுறோம் பாருங்க அதுக்குள்ள.
अब केही केही ठाउँमा मात्रै देखा परिरहेको छ, नभए त यहाँ खोलाभरि नै ढाकिएको हुन्थ्यो।
अँ, खुला परिरहेको।
Siberia duck.
भन्नु नि त, इङ्ग्लिसमा भन्नु नि त्यसलाई।
And ये they goes return in Siberia
Siberia.
Okay.
in uh, during they come during a winter time.
Winters,
They come here and they go like summer back to Siberia.
Okay. Siberia.
every season like that.
Okay.
This uh, summer season, that one all over the river we can see. Now some location only that one find.
Okay okay go.
Okay, go.
இந்த இதில் ஒரு குற ஒரு முதல்ல ரெண்டு படத்தில் இருக்குது.
छ तर कसरामा चाहिँ ब्रिडिङ फार्म छ कसरामा चाहिँ।
கொஞ்சம் தூரமாக இருக்கிறதால அதை ஜூம் பண்ண முடியுதில்லை, ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரு முதலை பாருங்க படுத்துக்கிறார். சாணா முதலை மாட்டுக்கு செம்மூக்கன். இவங்களை கேட்டால் இதுக்கு பெரிய பேர் சொல்லுவாங்க, செம்மூக்கன் தான். இவ்வளோ தூரத்தில் கிடக்குன்னு பாருங்க. ஐஃபோன் எப்பயும் ஐஃபோன் தானே, எவ்வளோ தூரத்தில் ஜூம் பண்ணி காட்டுது.
यो चाहिँ मेरो तालको बाहिरपट्टि बसेको है, यो घडियालको यो।
त्यहाँनिर घडियाल चाहिँ होइन, मास मगरहरू चाहिँ।
இங்கே இருந்து ஜூம் பண்ணுறேன்னா
किनकि मास मगर भनेर चाहिँ यो पोखरीतिर अनि यस्तै यस्तै फ्रेस पानीमा नि बस्ने भयो त्यो पोख साइड।
ஓகே. இதில் ஒரு முதலை ரெண்டு படத்திருக்கு. இந்த முதலை வந்து இந்தியன் முதலையா, ஆனால் சரியான டேஞ்சராம். ஃப்ளாட் பொடி வந்து ஃப்ளாட் மாதிரி சட்டையான பொடியா, ஆனால் கடிச்சேன்டா சரியான டேஞ்சர்னு சொல்கிறாங்க. கிட்ட உங்களை பார்க்க கிட்ட வேறு இருக்கா, நான் தூரத்தில் கொஞ்சம் எடுத்து காட்டுறேன் எவ்வளோ தூரத்துலேண்டு ஆளை தெரியுண்டாரா? ஓகே, எவ்வளோ தூரத்துலேருந்து எடுக்கிறேன்னு பாருங்க அதை. ஆமாம், அதெல்லாம் ஐஃபோன்லாம் எடுக்கிறேன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து ஜூம் பண்ணி காட்டுப்படுது அவரை. இந்த நேபாளத்தில் சொல்கிற கடியால் கடியால் பாட்டுக்கால கொண்டு போகிறாங்க. மிருகம் காட்டுறண்டு குளத்துக்கு கிடந்த முதலையும் தாராவையும் தவிர மிச்சம் என்ன கொண்டையும் காட்டுறாங்க இல்லை. அவனும் ஒளிம்பி நிற்கிறான் ஒரு மிருகத்தையாக காட்டுறேன்ண்டு. ஆ காட்டை பார்க்க தான் நல்லா அழகாக இருக்குது. நல்ல காடு ஃபுல்லாக காடு ஃபுல்லாக என்ன இருக்குன்னா கருவேப்பிலை மரம் வெட்டி ஏற்றினான் லண்டனுக்கு. கருவேப்பிலை அப்படி இருக்குது. கருவேப்பிலை பாவட்டம் கண்டு ஆ கருவேப்பிலை பாவட்டம் கண்டு அப்படி தான் இருக்குது. நல்லா இருக்குது, ம பார்க்க நல்லா இயற்கையாக ரசித்து கொண்டு போகிற ஃபீல் ஒன்று வருது. இங்கே பாருங்க கருவேப்பிலை தெரியுதா? கருவேப்பிலை எல்லாம் கருவேப்பிலை கண்டுலாம் தான் இருக்குது.
கருவேப்பிலைக்கு மட்டும் குறை இல்லை. ஆனால் நேபாளியாக்கள் கருவேப்பிலை சாப்பிட்ற இல்லையாம். அவங்க அங்கட கல்ச்சரில் கருவேப்பிலை சாப்பாடு இல்லையான்னு சொல்கிறாங்க. கருவேப்பிலை சாப்பாடுக்கு போகிறது. நாங்கள் ஒரு கொப்பு
குரங்கு குரங்கு இங்க பாருங்க, எங்களை ஏரியாவிலே பார்த்துருக்கலாம் குரங்கு வேறு.
முறிச்சு வச்சிட்டோம். ஒரு கொப்பு முறிச்சு வச்சிட்டோம்.
Huh?
மங்கியோ குரங்கு நிற்காம்,
அவ மேல் அடிக்கிறார், மேல் அந்த
குரங்கு நிற்கிறாராம் காண இல்லை. அந்த போகிற குரங்கு
already one
அந்த பாருங்க, மேலே நிற்கிறார் சிறுவனோட தான் நிற்கிறார். சிறுவன்
Same colour
சிறுவன் குரங்கு காட்டுறோம் பாருங்க. சிறுவன் குரங்கு கொண்டு தான் காட்டுறாங்க.
Rhesus macaque. Rhesus macaque.
சிறுவன் ஒன்று சிறுவன் குரங்கு. ஓகே போகட்டும். தாரா பார்த்து முதல்ல பார்த்து ஒரு சிறுவன் குரங்கு பார்த்து இருக்குது. இப்போ காட்டை பார்த்து கொண்டு போகிறோம். வந்தது இப்போ தான் பேர்த். இந்த பாருங்க மான் நிற்கிறார் பக்கத்தில். இங்கே இந்த அதுக்குள்ள இந்த போகுது பாருங்க மான். அவரோட அங்கே நிற்கிறார். மற்ற அங்கே பாருங்க அந்த இடத்துல தெரியுதா? எல்லாம் பக்கத்தில் நிற்கிறோம். எல்லாம் வாகனங்களுக்கு பக்கத்தில். இதில் ஒரு நல்ல அந்த வெள்ளை மிக்ஸ் பண்ண மான் இருக்குல்ல ஐயா,
बाह्र बाह्र सिँगी हो कि
கொம்போட நிக்குது.
கலை கலை மான்.
भाइ? चित्तल चित्तल।
இதில் தான் நிற்கிறார் பாருங்க, பக்கத்தில் நிற்கிறார். கலை மான் உண்டு. காட்டுக்கோழி நிற்கிது
They both are female.
பாருங்க. காட்டுக்கோழியை
काली छैन यसलाई।
काली छैन।
சேவல்ண்டா சேவல். இந்த சின்ன நாப்பரம் சின்ன நாப்பரங்கிறது வந்து அது வந்து பேட்டுக்கோழி.
काली छैन, यो लुइटे भन्छ यसलाई चाहिँ।
காட்டுக்கோழி இல்லை பேட்டுக்கோழி. காட்டுக்கோழியில் பேட்டுக்கோழி. சேவல் இதுக்குள்ள பத்து கிலோ போயிட்டுது.
பாலே हो त्यो।
यो चाहिँ पछि अघि भित्र छिरे भएको
உங்களுக்கு முன்னுக்கு ஒரு மான் புல் நடந்து போய் கொண்டிருக்கிறாரு இதா. இந்த பாருங்க ஆளை போகிறார் கொடுக்கறது நடந்து.
This no,
This
photo.
this photo this no.
यो कति वर्ष अगाडि भयो होला नानी?
இதில் ஒரு வாகனம் உண்டு. அவையும் எங்களை மாதிரி டூரிஸ்ட் போய் நான் குழந்தை பிள்ளைகளோட எல்லாம். மயில் ஒன்று போகிறார்.
राख्नु नपर्ने।
இந்த காட்டுக்குள்ளே உள்ளுக்குள்ளே கோயில் ஒன்று கட்டி வச்சுக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மரம் தானா உருத்திராட்ச மரமாம். எனக்கு ஒருத்தர் நேற்றைக்கு முந்தின நாள் அங்கே வேறு மரத்தை காட்டி போய் காட்டினவன் அவனுக்கு இருக்கு போகிறோங்க கொஞ்சம். இதுதானா இப்படி தானே இது காட்டுனீ எனக்கு நேபாளத்தில் இது இல்லையாண்டு என்ன இல்லையாண்டு மீன் இல்லையாண்டு இது அவன் அவன் இதை கூட்டி கொண்டு வந்து காட்டணும்னு சொன்னா இது உருத்திராட்ச மரமா இந்த பெரிய மரம்னு பாருங்க. காட்டுக்குள்ள அப்பா உருத்திராட்ச மரம். ஆனால் உருத்திராட்ச காய் ஒன்றையும் காண இல்லை. என்ன கோயிலுண்டு பார்ப்போம். கோயில் வந்து என்ன கோயிலுன்னு பாருங்க, வைரவர் கோயில். உள்ளுக்கு சிசிடிவிலாம் போட்டிக்கிறாங்க. வைரவர் கோயில், வைரவர் கோயில் உள்ளுக்கு பிள்ளையாட்ட படம் இருக்குது. பைரவரை தான் மெயினாக வச்சு கும்பிட்றாங்க வைரவரை. வைரவர் கோயில் பூசி எல்லாம் செய்கிறதாம், கிடா எல்லாம் பட்டுறதாம் கட்டுறதாம். வந்து இதில் மேலுக்கு ஆக்கள் ஏறி இருந்துலாம் பார்க்கலாம் போடக்கு. அப்படி செட்டப்பில் வச்சுக்கணும். நல்லா தான் இருக்குது. காடுகளில் தெரிஞ்சு அதெல்லாம் எடுத்து வீடியோ ஆக்கிக்கல நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. மனதில் இருக்கிற மன அழுத்தம் குறையுது, குறைஞ்சிருக்கு எனக்கு. இங்கே எல்லாம் ஆற்றுல இறங்கி விளையாடுதல் வந்த கூட்டம் வந்த கூட்டம் முழுக்க ஆற்றுல இறங்கி விளையாடினோம். பார்த்தீங்களா அப்படி கண்டு இதை மோங்கம் கழுவலாம், நல்லா இருக்கு.
Underground water.
அண்டா இது ஊற்று ஊற்று ஊ ஊறி வருதான், நிலத்துல இருந்து ஊறி வர தண்ணியா அண்டர் கிரவுண்ட் போடுறான். இது குடிக்கலாம் தண்ணி, குடிக்கிற தண்ணி குடிக்கக்கூடியது.
Underground water, huh?
Can drink? Yes.
I can drink this side, this side, that, that area. कहाँबाट पिउनु मिल्छ भाइ पानी?
त्यो साइडमा कुवा बनाइदिएको
This area.
குடிக்கிறேன்டா குடிக்கலாமா?
आउनु है खाना।
பார்த்தீங்களா அப்படி கண்டு ஒரு கம்பி பாலம் கொண்டு போட்டு பக்கத்தில் ஆத்தங்கரையோட ஒரு கோயில், பைரவர் கோயிலையும் வச்சு அப்படி அந்த மரத்தை உருத்திராட்ச மரத்தை எல்லாம் காட்டினா தானே அந்த மாதிரி இருக்கு. வாங்கோ நேபாளத்துக்கு வாங்கோ, வர ஆசைப்படுற நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. அவரை லிங்க் பண்ணி விடுறேன். அவரை நாராயணனை, நாராயணன் உங்களை கூட்டிக் கொண்டு எல்லாம் காட்டுவார். இங்கே வந்து ஒருத்தர் பாருங்க, சப்பாத்து கலர் பாருங்கண்டு. ஆ நிலத்துலேருந்து ஊறி வருதாம், ஊறி தான் வருதா, அவனே வருது. தண்ணி குடிக்கலாம். இந்த சில்லுன்னா அந்த மாதிரி இருக்கு.
प्रचार हुन्छ नि।
கொஞ்சம் முகத்தையும் கழுவுவோம். ஆமாம், எல்லாத்தையும் தான் உங்களுக்கு அந்த பெரிய மலையக்கரை வேறு என்ன மண் புட்டிச்ச மாதிரி முழு தண்ணி எல்லாத்துலையும் ஊறி வர தண்ணி.
रुखको जरा जडीबुटीको जराबाट आएको पानी हो यो त।
நேபாளத்தில் வந்து ஊற்று தண்ணி குடிக்கிறதுல ஒரு சுகம்தான். நல்லா தான் இருக்கு. ஆமாம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, நல்ல குழு குழுன்னு இருக்குது. சும்மா ஓய்வெடுக்க வந்த இடத்துல கொஞ்சம் கருவேப்பிலையும் பிடுங்கியாச்சு. எப்படியும் நாலண்டைக்கு வலிக்கிறதானே. நேபாளத்துக்கு வந்து நேபாளத்தில் கருவேப்பிலை பிடிங்கிட்டு போன பெருமையாக இருக்கணும். நல்ல வாசம் மரம், அப்படி கருவேப்பிலை நல்ல வாசமாக இருக்குது. அப்புறம் கொப்பை முறிச்சு கொண்டு வந்தது. அவனை கேட்டு நான் அந்த கூட்டி கொண்டு வந்தானே பிடுங்கலாமான்னு கேட்டேன். ஹோமன்னு சொன்னான். அப்போ கொஞ்சம் கருவேப்பிலை எப்படி இருக்குது பாருங்கள். வாசத்தை வாசம் தெரியாத கேமராவில் இவ்வளோ பச்சையாக இருக்குண்டு. கருவேப்பிலை கொண்டு போவோம். அது எங்களை தமிழற்ற பழக்கம் தானே. இப்படி இதை கண்டோன்னே பாடு முறிச்சிடுறது. அப்போ இது நான் கேட்டு தான் முறிச்சேன். நான் ரெண்டாலும் ஆசை ஆசை யாரை தான் பட்டது. கருவேப்பிலையை பார்க்கணும் ஆசை வந்துட்டு அப்போ ஓகேன்னு சொன்னான். புடுங்க செடி நல்லா இருக்குது. அப்படியே இந்த வயல்வெளி பாருங்க, எல்லாம் நாற்று நட்டுருக்காங்க. முழுக்க நாற்று ஒன்றும் எரிஞ்சதில்லை, எல்லாமே நட்டுருக்கணும். நாற்று நாற்று நட்டுருக்காங்க. வீடுகள் அப்படி இந்த பக்கம் பெரிய ஆறு குளம் இதுகள் பாருங்க. அப்படி கண்டு எல்லாத்தையுமே காட்டுறேன் பாருங்க. எந்த கண்ணுக்கு எதெல்லாம் நல்லது தெரியுதோ அவ்வளோத்தையும் வீடியோவாக காட்டுறேன். மூங்கில் மரங்கள் நல்லா வளர்ந்த நீளமான மூங்கில் மரங்கள். Nice you meet you.
Nice to meet you there.
Okay, thank you.
Have a great time.
Oh thank you, bye. அவர் வந்து மற்ற காருக்கு வழிகாட்டியாக போகிறார். டிரைவரும் மாறினோம், அந்த டிரைவர் இவரும் மாறினோம். ஓகே, டிரைவரும் மாறி அந்த வாகனத்துக்கு வழிகாட்டியாகவும் ஓட்டியாகவும் போயினமாக்கள். பெரிய கரவுட்டு உண்டு. பாய் பாய். கோயில் ஒன்று இருக்குது, வைரவர் கோயில் உண்டு. பாருங்க, வைரவர் சூலம் அப்படி இருக்காங்க.
बल्ल पठाइदियो कि
தெரியுதா வைரவர் சூலம்?
त्यो त भोलि टिकट काट्न जाने त्यहाँ आउँछ एकछिन काम छ भन्छ यस्तो हुन्छ व्यवसाय।
Hello bye.
இந்த கோயிலை பாருங்க, வைரவர் கோயிலை. ஸ்பீக்கர்லாம் காட்டி வைரவர் சூலத்தை பாருங்க, வைரவர் சூலத்தை பாருங்க. நேபாள தேசத்தில் வயல்வெளிக்குள்ள கோயில் இருக்குது. எப்படி சைக்கிள் எல்லாம் அப்படி ஓடி வாரினம்.
मजाले गाउँ
ஆ பார்த்தீங்களா? அங்கே டிராக்டர் நிற்குது. இது பார்த்துட்டு வந்துட்டு நேஷனல் பார்க் பார்த்துட்டு வந்தாச்சு. அப்படியே மருதாப்பழம் மருதாப்பழம் நட்டுருக்காங்க தோட்டத்துக்குள்ள. இது இந்த ஏரியாவை பார்க்க யாழ்ப்பாணங்கள்ல சில இடங்களை பார்க்குற மாதிரி இருக்கு. கொஞ்சம் தோட்டங்கள், புறா வீடுகள், தோட்டங்கள்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா இருக்கு.
अर्को बाटो आएको त्यही बाटो
இங்க பாருங்க, இந்த மரம் என்ன கருவா மரம்.
यहाँबाट कसरी
நேஷனல் பார்க்குக்குள்ள போய் பார்த்தது மானும் மயிலும் காட்டுக்கோழியும் முதலையும் தான் பார்த்துருக்கு.
त्यो पानी रहेछ के भन्ने
இந்த ஊர்மனை கிராமம் வந்து பார்க்குறோம், கிராமம் நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, கோழியெல்லாம் நிற்கும்.
पानी
This पानी coming here.
இவ்வளோ குழு குழுன்னு இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. வீடியோவில் நான் சொல்கிறேன், அவ்வளோ குழு குழுன்னு இருக்கு. ஃபுல்லாக வயல்வெளி, வயல்வெளிக்குள்ள நடுவால் வாகனம் போகுது. அதை விட ஃபுல்லாக வீடுகள், வயல்வெளியில் கூடிய வீடுகள் பசுமையாக
पानी नानीलाई
हाम्रो पनि गर्नुपर्ने, हाम्रो बाटो जान गएको छैन।
பச்சை பசையிலண்டு பசுமையாக இருக்குது. இப்படி இருக்கணும் பாருங்க. இதில் சோளம் வச்சுக்கிறாங்க.
तानेर
இங்க பாருங்க, ரொட்டை பேட் போட்டு அடிக்கிறாங்க.
तान्ने
ஒரு ஒரு டிராக்டரோட ரொட்டை பேட் போட்டு அடிக்குது பாருங்க. ரொட்டை பேட் போட்டு அடிக்கிறார் டிராக்டரில்.
भित्ताले तानेर माथि फाल्न त सकिन्छ त तल खालबाट।
சைக்கிளை பாருங்க, லேடிஸ் சைக்கிள் ஒன்றில் சிங்க நிற்கிற
ल तेरिका कस्तो ड्याम लाउनु पऱ्यो, केरुङ्गाबाट तान्न मिल्दैन।
ரொட்டை பேட் அடிக்க பார்த்தீங்களா?
जगपुरको केरुङ्गाबाट तानेर माथि फाले त भइगयो। भित्ताले फाल्दा त सस्तो पर्छ नि त।
मोटरले मोटर त
मोटरले तान्दा महँगो पर्छ भने फिता लगाउने त्यो।
புறா கூடு
कन्भेयर भित्ता त्योभन्दा मोटर चाहिँदैन नि चलाउन।
अँ सामान्य मोटरले हुन्छ नि त भन्नु त्यो त के भने सकिन्छ क्या तान्न।
எல்லாத்தையும் வீடியோவாக ஆக்குறேன்.
चाहिन्छ मामा त्यसलाई होइन,
हँ
நான் எதையெல்லாம் பார்த்து நான் ரசிக்கிறேனோ அதை நீங்களும் பார்த்து ரசிக்கணும்
हो सुन के भयो नि
चाहियो त्यसलाई फेरि।
என்றதுதான் என்னுடைய நோக்கம்.
सप्लाई गर्नको लागि भन्दा फिता छ कि त्यो त्यो बोर्डको जस्तो हुन्छ नि, वाक्क फाल्छ वाक्क फाल्छ।
बुझेको छु कि
अहिले हेर्दा पो हामीले थोरै मान्ने, तर ठुलो क्वान्टिटीमा हालेर एक राउन्डमा तपाईँको
இதில் இந்த நேஷ்னல் பார்க்கை பார்த்து போட்டு வரைக்கும் ஒரு வாழை தோட்டம் ஒன்று நிற்குது பாருங்க. அந்த வாழை தோட்டம் எப்படி கண்டு ஒவ்வொரு வாழை அடியும் ரெண்டு, ஒரு அடியில் ரெண்டு வாழை தான் போடுறாங்க. மேக்சிமம் ரெண்டு வாழை. மற்ற குட்டிகள் எல்லாத்தையுமே நசிச்சு வெட்டி விடுறாங்க. எப்படி அழகா அதை க்ளீனாக வச்சுக்கிறான்னு பாருங்க.
मैले पत्ताकै पछि आएर एक लाख आइसक्यो।
எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க.
दस दस होइन, सेफ्टी पचहत्तर होइन, यहाँ दस पचासी एकासी
சூப்பராக இருக்குது இந்த வாழை தோட்டம். ஒவ்வொரு வாழை அடிக்கும் ரெண்டு வாழை தான் நிற்கும் ஒரு ஒரு அடிக்குது.
यिनीहरूले भनेको चाहिँ अलिक सक्नु पाएँ होला नि त, अब सकिहाल्यो, टेन्सन अब रन्काएर हजुर अगाडि बस्यो न।
ஒரு யானை ஒன்று நீங்கள் பாருங்க. இப்போ ரெண்டு தண்டை வாட்டில் குழியை முறிச்சு வச்சுக்கொண்டு
माखा पाकेर कति
குழியை முறிச்சு வச்சுக்கொண்டு இலியாங்கலைக்கிறார்
खाने होइन के अरे त्यो होइन र।
இலியாங்கலைக்கிறார் ரெண்டு உண்டு. ஓ இலியாங்கலைக்கிறார். இந்த சகர என்ன சௌரகா ஜங்கில தான் போய் பார்த்தோம், காட்டை தான் போய் பார்த்தனாங்க. நல்லா இருக்கு. வேற என்ன, இந்த நேஷ்னல் பார்க்க பார்த்த ஒரு ஹாப்பியோட இந்த வீடியோவை முடிக்க போகிறேன். Keddiye kili உதுவும் ஒரு கதையண்டு.